என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிற நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பொங்கல் முடிஞ்ச மறுநாளே தமிழ்நாடு அரசு வேற லெவலுக்கு மாறப்போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அந்த விஷயத்துல வந்து நகைக்கடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு அறிக்கையை தயார் பண்ணி ஜிஓவை வெளியிட போறாங்க. ஜிஓவை வெளியிடுறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில முதல் பாயிண்டா அந்த நம்பிக்கையோட இந்த நகைக்கடன் திட்டத்தை அறிவிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு வாழ்க்கையில எந்தெந்த மக்களுக்கெல்லாம் வந்து பயனுள்ள வகையில இருக்கும், அது மட்டும் இல்லாம வேற என்ன திட்டங்கள்லாம் வெளியிட போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாடு அரசு இன்னும் ஜிஓ வெளியிடல. இன்னும் சொல்ல போனாக்க தேர்தல் நெருங்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு மாசம் முழுசா இருக்கா? எஸ், அஞ்சு மாசம் இருக்கு. அதுக்குள்ள என்னங்க டிடி சேனல் மூலமா என்னங்க நீங்க பெதட்டுறீங்க, நீங்க என்ன உளறீங்க? நோ, திமுக அரசுனாவே நகைக்கடன் திட்டம் தான், திமுக அரசுனாவே ஆஹ் பயிர்க்கடன் திட்டம் தான், திமுக அரசுனாவே சுய உதவிக்குழு கடன் திட்டம் தான், சுய உதவி கடன் திட்டம் மட்டும் இல்ல கல்வி கடன் திட்டம் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு அரசா திமுக அரசு இருக்கு. கலைஞர் ஆட்சியில இருக்கும் போதே கிட்டத்தட்ட எட்டு பவுன் ஒன்பது பவுன் நகைலாம் வந்து கூட்டுறவு வங்கி மட்டும் இல்லைங்க, பொதுத்துறை வங்கிகளுக்கும் Indian bank, Indian Overseas bank, Bank of India, Bank of Baroda, City Union bank, கூட்டுறவு வங்கிகள் எல்லா வங்கிகளுக்கும் தள்ளுபடி பண்ணினாரு. ஆனா திமுக தலைவர் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாரு. ஆனா அவங்க முறையா அவங்க பண்ணல. ஏன்னா கார் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியல, ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்கா பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கொடுக்க, மத்திய மாநில அரசு ஊழியர்கள் கொடுக்க முடியல. இப்படி பல திட்டங்களை வந்து கைவிட்டுறது அடிப்படையில மக்கள் வெக்ஸ் ஆகி போயிட்டாங்க. மகளிர் உரிமை தொகையும் கடைசியில ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த முறை வந்து கண்டிப்பா இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொங்கல் முடிஞ்ச நான்கு நாட்கள்லயே தேர்தல் அறிக்கை தயார் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. மக்களே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த திட்டத்துல வந்து மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன்ல இருக்கு. நான் ஏற்கனவே இந்த பொங்கல் பரிசை சொல்லியிருந்தேன், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மூவாயிரம் ரூபாய் வந்து முதலமைச்சர் சொல்லி இருக்கிறதாவும் உதயநிதி வந்து தங்கம் தென்னரசு கிட்ட இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணதை சொன்னேன். சோ முதலமைச்சர் சொன்னது நடந்துச்சு இல்லையா? அதே மாதிரி அஞ்சு சவரனுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் மூணு சவரன் பிளஸ் மூணு வச்சிருங்க, ரெண்டையும் சேர்த்து நம்ம வாங்கிடலாம். இல்ல மூணு பிளஸ் ரெண்டு வச்சிருந்தாங்க அஞ்சு பவுனுக்கு நம்ம வாங்கிடலாம். இல்ல இப்போதைக்கு பிரகாசமான ஒரு எதிர்காலம் த்ரீ சவரன் கோல்டு லோன் தள்ளுபடி அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. நகைக்கடன் தள்ளுபடியில வந்து ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம நான் நினைக்க முடியுது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு கோடி பேருக்கு மேல வந்து கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வச்சிருக்கிறதா சொல்லிட்டு புதிய விவரங்கள் எல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஜனவரி மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம், பதினஞ்சு பொங்கல் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எப்போ வேணாலும் சரி இதை தயார் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. மூணு மாசத்துக்கு முன்னாடி வச்சிருக்கணும். ஒரு குறிப்பு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி வச்சிருந்தீங்கன்னா உங்க கடன் தள்ளுபடி கிடைக்கும். உதாரண பள்ளி கல்லூரிகள் வந்து பாடத்திட்டங்கள் முடிஞ்சு எக்ஸாம் முடிஞ்சு விடுமுறை ஆரம்பிக்க போற சூழ்நிலையில தான் வந்து இந்த தேர்தல் வைக்க போறாங்க. இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து கையில எடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து கூட்டுறவு வங்கி மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகளுக்கும் பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொன்ன செய்திகளை வந்து தமிழ்நாடு அரசுக்கு நான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசும் பரிசீலனை பண்ற போறதா சொல்லி இருக்கிறாங்க. சோ நாம வந்து மூணு சவர நகைகளை பேங்க்ல கண்டிப்பா இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் வங்கியில இருக்கும். சோ அதிக பேர் மக்களுக்கு வந்து பொதுத்துறை வங்கிகள்ல இருக்கும், கூட்டுறவு வங்கிகள்ல இருந்து கொஞ்சம் நபர்கள்ட்ட தான் இருக்கும். ஸோ விவசாயிகளுடைய கடன்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வட்டி பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. சோ எப்படி இருந்தாலும் சரி, இந்த தேர்தலில் நமக்கு வந்து மாசான ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி. இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற தமிழ்நாடு மக்களுக்கே திமுக அரசு கைவிடாது அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதிமுக வந்தா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்கறீங்க. இப்ப திமுகவுடைய அரசுடைய செயல் திட்டங்களை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். அதிமுகவுடைய திட்டங்களை பத்தி சொல்லணும்னாக்கா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து அவங்க கொள்கை என்ன, அவங்க என்ன போட்டு வச்சிருக்கிறாங்க திட்டங்களை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லீக் ஆச்சுன்னா போதும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். அரசு வழங்க தயாரா இருக்கிறாங்க மக்களே, நாம வாங்கிடலாம், உஷாரா இருங்க மக்களே அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ தான் உங்ககிட்ட போட்டிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாருனாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டுடே சேனலோட நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. Bye bye.